ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஜா செடி நோய் இல்லாமல் நல்லா வளரணும், அதிகமாக பூக்கள் வைக்கணும்னா நம்ம வந்து வேப்ப இலை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோஜா செடிக்கு தான் நம்ம எரு கொடுக்க போகிறோம். நோய் இல்லாமல் எப்படி வளர்றது சொல்லிட்டு. இப்போ ஏற்கனவே இந்த செடி வந்து உச்சி வெயிலில் தான் இருந்தது. ரொம்ப இலையெல்லாம் காஞ்சி போய் அப்படியெல்லாம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இலை எப்படின்னா பழைய இலை ஆயிட்டாலே அது காஞ்சி தான் போகும். ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அந்த பழைய இலையெல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த காஞ்சி போய் இது போல் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி ஆகிடும். நம்ம எடுத்துடணும். அதை எடுத்துட்டு கட் பண்ணிடணும். பூ பூத்த கிளையெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எரு கொடுக்கணும். இப்போ எல்லா இடமும் நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணிடணும். அப்போ தான் புது தளிர் போடும். பூவெல்லாம் பூத்தவுடனே கட் பண்ணிடணும். அப்போத்துக்கு அப்போத்துக்கே நம்ம ரொம்ப நாள் வைக்கக்கூடாது. 1 வீக் அது போலலாம் வைக்கக்கூடாது. 2 டேஸ் வச்சுட்டு நம்ம கட் பண்ணோம். இந்த பூவெல்லாம் நான் கட் பண்ண லேட் ஆகிடுச்சு, அதனால தான் காஞ்சி போன மாதிரி இருக்குது. இது ரொம்ப முள் செடி, ரோஜா செடி ரொம்ப முள்ளாக இருக்கும் இது அதிகமாக. இந்த மாதிரி நம்ம பூவெல்லாம் கட் பண்ணிவிட்டு காஞ்சி போன கிளையெல்லாம் நம்ம எல்லாமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம எரு போடணும். ஒரு செடி எப்போவுமே நோய் இல்லாத வளரணும்னா அப்பப்போ நீங்கள் வந்து 15 டேஸ் ஒன்ஸு மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். செடி ஃபுல்லாக மேலே லீஃபெல்லாம் தெளித்து விடணும். ரோஜா செடி மேலுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணணும் மருந்து. என்ன ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னாக்கா, மஞ்சள் தூள் கூடவே நீங்கள் வேப்ப இலை நல்லா மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதில் நீங்கள் அதில் தண்ணி நிறைய 1 லிட்டர் தண்ணிக்கு வேப்ப இலை வந்து விழுது வந்து 1 ஸ்பூனு, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் தூள் அது போல் போட்டு நல்லா கலந்துட்டு 1 லிட்டர் தண்ணிக்கு நான் சொல்கிறேன். ஸ்ப்ரேயில் நம்ம ஊற்றிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஸ்ப்ரேயில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நம்ம நல்லா ஸ்ப்ரே பண்ணிடணும். செடி மேலே ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ தான் லீஃபெல்லாம் நல்லா லீஃபாக வரும். அதே சமயத்தில் மண்ணுக்கும் நம்ம கொடுக்கணும். இப்போ நான் மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணேன், இப்போ மண்ணுக்கும் கொடுத்தா தான் நல்லது. ஏன்னா மண்ணுக்குள்ளேயே இருக்கும் தேவையில்லாத பூச்செல்லாம். இப்போ நம்ம கம்போஸ்ட் பண்ணுறோம், அதில் கூட இருக்கும். நம்ம சரியாக பார்க்கலன்னா கூட இருக்கும். அதிலெல்லாம் நான் மஞ்சத்தூள் போடணுன்னு இருக்கேன். அந்த கம்போஸ்ட்லலாம் சின்ன சின்ன பூச்செல்லாம் பறக்குது, அதுக்கெல்லாம் நம்ம வந்து மஞ்சத்தூள் போடணும். அப்போ தான் நோய் இல்லாத நம்ம அந்த கம்போஸ்ட் போட்டால் கூட நல்லாயிருக்கும் பிளான்ட்டு. இப்போ வந்து மண்ணுக்குள்ளே வந்து நான் வேப்ப இலை போடுறேன். மண்ணுக்குள்ளே அப்பப்போ நீங்கள் வேப்ப இலை போட்டால் தான் நல்லது. மேல் மண்ணில் கலந்து வைக்கணும் வேப்ப இலை. நீங்கள் இதை தண்ணியில் ஸ்ப்ரே பண்ணுறது மேலுக்கு, செடிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுறது. இலை வந்து முழுசாகவே நீங்கள் போடலாம். பாருங்கள், இது வந்து வேப்ப இலை நம்ம முழுசாகவே போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இது வந்து இலை தானே, அதனால நீங்கள் ஒரு 3 டேஸ்லேயே காணாமல் போயிடும், மக்கி போயிடும். தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த சாரமெல்லாம் சாயிலுக்குள்ளே இறங்கி பூச்செல்லாம் இருந்தால் கூட போயிடும். இந்த வேப்ப இலை போட்டால் செடி நல்லா வளர ஆரம்பிக்கும். மண்ணில் தேவையில்லாத பூச்சிங்க கூட வரும். நம்ம எருவு, இந்த காஞ்ச சாணமும் இதெல்லாம் போடுறோம். அதுக்கெல்லாம் சின்ன சின்ன பொடி பூச்செல்லாம் வரும், அதெல்லாம் போயிடும். நம்ம இந்த மாதிரி வேப்ப இலையெல்லாம் போட்டு செடிக்கு தண்ணி ஊற்றும் போது. ஆனால் முழுசாகவே இது போல் வேப்ப இலை போட்டால் ரொம்ப நல்லது. ஒரு பிடி அளவுக்கு போடலாம் வேப்ப இலை, நல்லது. அந்த மாதிரி போடும்போது நோய் இல்லாத நல்லா வளரும் பிளான்ட்டு. ரோஜா செடி பாருங்க, not rose கூட மாட்டு வண்டியில் வாங்கினேன். இது not rose. இது வந்து ஒரே ஒரு கிளை இருக்குது, பக்கத்தில் சின்ன சின்ன பிரான்ச்சஸ் இருக்குது. ரொம்ப பெருசாக நிறைய கிளையெல்லாம் இல்லை. நம்ம தான் எரு போட்டு வளர்க்கணும். இப்போ நம்ம தண்ணி இது போல் வேப்பிலை போட்டோடனே தண்ணி விடணும். டெய்லி தண்ணி விடும்போது நல்லா மக்கி செடி பூச்செல்லாம் போய் நல்லா ரோஜா செடி வளரும். இது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டினா மந்த்லி ஒன்ஸ் பண்ணாலே போதும். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.